மாற்றினது. அன்னைக்கே அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு ஜெபம் பண்ணாம படுத்துட்டாங்களாம். அதனால வந்து கதவை தட்டி, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, டெய்லி நைட்டு இந்த டயத்துல நான் வந்து உட்காந்துருப்பேன், நீங்க அந்த ஜெபத்தை, அந்த ஆண்டவரை ஜெபம் பண்றதை கேட்டு என் மரணத்தை மாத்தினாரு, என் வாழ்க்கையை மாத்தினாரு, இன்னைக்கு நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அந்த தாயார் சொன்னாங்களாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லாரு, உங்க வீட்டுல அப்படிப்பட்ட ஜெபம், அப்படிப்பட்ட தேவனை துதிக்கிற துதி, அடிக்கடி நீ உங்க வீட்டுல ஸ்தோத்திர பலிகள் டிவிலேயே நம்மளால முடியலன்னா கூட அந்த ஸ்தோத்திர பலிகளை போட்டு விட்டு அதை கூட சேர்ந்து சொல்லி பாடலை பாடி துதித்து கொண்டே இருங்களேன். உங்க வீட்டுல நிறைய விஷயம் மாற ஆரம்பிக்கும். நீங்க அப்பொழுது அடையாளப்படுத்தி கொள்வீங்க, என் வீட்டுல இவ்வளவு நாள் இப்படி இருந்திருக்கா, எனக்கு தெரியாம நான் முடக்கப்பட்டிருக்கேனேன்னு நினைப்பீங்க. நீங்க நினைப்பீங்க உங்களால டியூல மட்டும்தான் பொருள் வாங்க முடியும்னு, அதனால மட்டும்தான் எனக்கு செய்ய முடியும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் ஐஸ்வர்ய சம்பன்னர், நான் உனக்கு பொருளாதாரத்தை தேவைகளை சந்தித்து கூட உன்னை வாங்க வைப்பேன். நாம நினைக்கிற கணக்கு தப்புங்க. கர்த்தர் மிகுதியாய் கொடுத்து நம்மளை நடத்த வல்லவர் இல்லாதவளா இருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த பாருங்க, நான்காவது காரியம் என்ன போடணுமா? கடைசியாக தாழ்பாலை போட வேண்டுமா? நீங்க ஜெபம் பண்ணி ஆவியானவரை வைத்து உங்க வீட்டை சுத்தி முத்திரை போடுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க ஜெ தேவனுடைய வல்லமைக்குள்ளாய் ஒப்பு கொடுங்க. உங்க வீட்டை ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் நீங்க ஒப்பு கொடுங்க. நீங்க பாதுகாப்புக்குள்ள நீங்க தாழ்பால் இட்டு பூட்டுங்க. உங்க இருதய கதவை அடைங்க. கர்த்தருக்கு மட்டும்தான் இடம்னு சொல்லுங்க. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் துதி மட்டும்தான் இடம்னு சொல்லுங்க. உங்க கணவருக்குள்ள கர்த்தருடைய பாடல் மட்டும்தான் இடம்னு சொல்லுங்க. உங்க வீட்டுக்குள்ள தேவனை நீங்க போராடுங்க. கர்த்தருக்குரிய காரியத்துல போராடுங்க. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் இந்த நான்கு காரியத்தையும் கொண்டு வந்துருவாரு. நான்கு காரியத்தை கொண்டு வந்துருவாரு. நிறைய வச்சிருக்கேன், நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியல, டைம் ஓடி போச்சு. நமக்குள்ள இருக்கிற காரியம் நான் சுருக்கமா உங்கள்கிட்ட சொல்றேன். கலாத்தியர்ல இருக்கு, ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுல வாசிக்க வேண்டாம், நான் குறிச்சு வைத்துக் கொள்ளுங்க. கலாத்தியர்ல இருக்கு, ஆஹ் மாம்சத்தின் கிரியை வெளியரங்கமா இருக்குன்னு சொல்லி இவைகள் எல்லாம் என்னென்ன இருக்கு? விபச்சார, வேசித்தனம், களவு, அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சுனியம், பகை, விரோதம், வைராக்கியம், சண்டை, பிரிவினை, மார்க்க பேதம், இதெல்லாம் எங்க இருக்கு? வெளியில இருக்கு. உன் வீட்டுக்கு அலங்கம் வைத்து பாதுகாப்பை உண்டு பண்ணினா, பரிசுத்தாவினர் வைத்து முத்திரை போட்டேனா எதுவுமே உள்ள வராது. இது என்ன சொல்றாரு? வெளியரங்கமா இருக்கான். உன் வீட்டுக்குள்ள வர வராம நீ பாதுகாக்கணுமா? உன் வீட்டை பரிசுத்தாவியானுடைய